என்ன?
எம்மா பாசம் இருக்குது.
ஆ.
இவனுக்கு பல்லு கட்டுது, 50,000 கொடுத்து பல்லு கட்டி வச்சுட்டவனுக்கு.
ஆ.
லாலா பாட்டில டீ குடிக்கிறேன்னு சொல்லிட்டு
ஏய், வாட்டர் குடிச்சிட்டு ஆம்லேட் தின்னுட்டு பல்ல கழட்டி வச்சுட்டு ஆம்லேட் தின்னா.
ஆம்லேட் ஆம்லேட் தின்னா அந்த பல்லுல மாட்டிக்கினா அந்த பல்ல கழட்டி வச்சான்.
என்ன உள்ளுக்கு ஈஸ்வரா? ஏண்டா பள்ளி லைனாக என்ன கொடுக்குறேன், நாங்கள் போட்டாங்க போனாங்க.
இவன் கோட்டர் கொடுத்தான் பாரு, அந்த ஞாபகத்துல பஸ் ஏறிட்டான். பஸ் ஏறின உடனே போய் வீட்டை போய் திரும்பி வந்து பார்க்குறான், ஹோட்டல்ல நாய் தூக்கி போயிடுச்சு அந்த பல்லு.
நீ பள்ளி வச்சுக்கிற உன் ஆடுற பூரா ஜனமும் வந்தாங்க, நான் போனால் கூட
சரி விடு, நீ கவலை, நான் இருக்கிறேன் அம்மா உனக்கு, நான் இருக்கிறேன் பேட்டா.
எந்த பள்ளிக்கு பணம் போட்ட பள்ளியெல்லாம் உங்க சொல்கிறேன்.
ஏய் அப்பா நீ எதுக்கு வந்துக்கிற?
அக்கா நான் இருக்கிறேன் உனக்கு.
நீ எந்த கவர்மெண்ட் போயிடா, எதுக்குடா வந்துக்கிற?
டேய் போடா.
எதுக்கு வந்துக்கிற?
இது சொன்னான்னு சொன்னா
ஹாய் பேசக்கூடாது வா.
ஆடுறான் பழனி.
ஹாய் பேச வாய்.
ஏய் ஏய் போடா போடா.
பேசுகிறாங்க.
அப்படி உங்களுக்கு காலை எழுந்த உடனே அவன் பேச்செல்லாம் நீ நம்பாத. அக்கா நான் இருக்கிறேன் உனக்கு, என்னை நம்பு.
நீ ஒரு ஆள் இருந்தால் போதும்.
ஆ
இன்னும் ஒரு மாதம் சொல்லணும்.
சரி, அப்படி பல்லுல பல்லு விளக்கு தேவையில்ல, நல்லா மவுத் வாஷ் போட்டு வாய் கொப்பளிச்சுக்கோ. கொப்பளிச்சு காலை எங்க லைன் கட்டி ஓடியாருங்க இன்னைக்கு மட்டும்.
பெருசு பேசலாம் வேணாம், தண்ணி மட்டும் போதும்.
ஏன்னா மற்ற நாளாம் ஆட்டாரா, அன்னைக்கு ஓடியாரடா எவனும், இன்னைக்கு ஓடியாரு லைன் கட்டிக்கிட்டு.
ஏன் தெரியுமா, நம்ம நெருப்பு
ஆ
அங்கே கதை பேசிட்டு
குடிக்கிறது
தூக்கம் வரலையாட்டக்குது அவன் அவனுக்கும்.
ஓட்டாங்க.
நம்மளுக்கு பார்த்து கேட்டு வர்றாங்க.
பூரா மாடு கோட்டையில வேச கட்ட உடனே தூக்கம் தூங்கல பழகுது யாரும்.
ஒன்று கூட்டாவா?
சரி, அப்ப காலையில எழுந்த உடனே உங்களுக்கு என்னென்ன தெரியுமா டிஃபனு? ரவா இட்லி, முட்டை தோசை, மசாலா தோசை,
ஐயோ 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 ஐயோ
ஓட்டை வடை, பருப்பு வடை.
அதெல்லாம் துன்பம்.
அப்பதான் தாழ்த்தி இருக்கிறாங்க.
வடையிலையும் நல்லா வடையும் தருவோம்.
ஆஹா,
ஓட்டை வடை, பருப்பு வடை எல்லாம் வடையும் தருவோம்.
ஓட்டோட
ஆமா, மதியம் ஆனா உங்களுக்கு
ரொம்ப மேலு போட்டுமா,
ஆ
அது போதும் விடு.
ஆ குவாட்டரோட உங்களுக்கு நல்ல எலும்பு பிரியாணி.
எல்லாம் பண்ணிட்டு இருக்குமா? ஆஹா,
என்ன போட்டு
நல்ல எலும்பு சாப்பிடுவீங்க தானே?
தம்மா வெறும் தம்மா குடுறா,
நீ திங்கு சொல்லுவா கூட திரும்ப யாரு 50 பேர் குடிய இருப்பாங்க.
நல்லா நல்ல எலும்பு உறிஞ்சி நல்லா தப்பி சாப்பிடணும்.
வெறும் தம்மா குடுறா.
ஓ, அதை பற்றி அம்மாக்கே அவங்க
தப்பி சாப்பிடணும்.
அதெல்லாம் தடை இல்லாம போவோம்மா, ஃப்ரீயா போவோம்.
ஆ
இது சுசிலா படி.
4 மணி ஆனா நல்ல போண்டா பஜ்ஜியோட டீ ஸ்நாக்ஸோட 4 மணி.
கண்டிப்பா
பகல் பூரா உங்களுக்கு வேலை கிடையாது, நைட் ஆனாதான் உங்களுக்கு வேலை.
பகல்ல வேலை இல்லையா?
பகல்ல உங்களுக்கு வேலை கிடையாது.
நைட்டில் தான்.
என் கூட ஏசி ரூம்ல போட்டு படுத்து தூங்கலாம்.
ஏன் என்ன வச்சுக்க?
ஆஹா, நம்ம ரெண்டு பேருமா பேசுறீங்களா?
ம் வெயில் அலைய தேவையில்ல. ம் நீ ஆம்பளைங்க மாதிரி வெயில போய் அலையா போற, அண்ணன் கொத்த போறியா,
ஆ ஆஹா,
எது
இல்ல ஏர் ஓட்ட போக போறியா, இல்ல ஏரி வேலைக்கு போக போறியா?
ஆ
உனக்கு கஷ்டப்படாத வேலை அந்த வேலை.
ஏர் ஓட்டுற ஆள் நான் தான்.
என்ன
நாடு இவர் தான். எங்கள் ஊரில் மாடே இல்லை.
என்ன வேலை தெரியுமா? மாமாடாவரி மாமாடாவரி நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவில பேப்பரு.
ஆடு
என்ன நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தெருவில பேப்பரு.
ஏமாட்டு பையன்.
உங்களுக்கு டாபர் வேலை.
சாப்பிடுறா.
ஆமா, எனக்கு ஆளு கூட்டு வர பழக்கம்.
அது கண்டிப்பா.
ஆளு கூட்டு வர பழக்கம். நல்லா நைட்டானா சட்டை பேண்ட்டை போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் ஒன்று மாட்டிக்கிட்டு, சோல்லா பேண்ட் போட்டுக்கிட்டு, டிப்டாப்பா நேரா போற உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு, கோட்டை பஸ் ஸ்டாண்டு, கள்ளக்குறிச்சி டோல்கேட்டு, அங்கெல்லாம் போயிட்டு எனக்கு ஆளை கூட்டு வந்து விடுற பழக்கம்.
இன்னும் 10 ரூபா செலவு பண்ணி பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டு போக சொல்ல.
பண்ணிட்டுலாம் தூரம்டா. அதனால இப்போ திறமையை நான் சோதிக்கணும். இங்க யாரா எனக்கு ஒரு ஆம்பளை கூட்டு வந்து விட்டு போ.
ஆனாடா
உக்காய்.
அவன் சொல்றது பார்த்தா சரி வாடா போ.
ஏ கருடா ஏந்து போயோ, சும்மா போயா,
ஏய் ஏர் ஓட்டணுமா போயா? ஏய் ஏர் ஓட்டணுமா போயா?
ஒன்றும் இல்லை, வா.
வேண்டாம்.
சும்மா போ கருடா.
ஏன் இது?
டேய், என் சம்பளம் பணக்காரன் ஆகணும். கொஞ்சம் ஊம்பண்ண கொண்டு வர போமா ஊம்பண்ண எதுக்கு அந்த ஆசை இல்லை உனக்கு?
எங்க இவெல்லாம் வரானா?
என்னை பிடிச்ச
ஆ
நெஞ்சாவா ஆயிடுவான்.
சரி, என்ன அட்வான்ஸ் அட்வான்ஸ் எதுவும் வாங்கலையா?
அதான் அதான் இவன் பார்க்குற பார்வையே சரியில்லை. எங்க
அட்வான்ஸ் கூடியா?
வா அப்படி. அப்படி நீங்க ஆளை விட்டு கூட்டு வர உதவி அவனுக்கு வேலை முடியாது. அதுக்கப்புறம் உனக்கு உள்ளே எனக்கு வேலை ரூம் உள்ளே வந்து தஞ்சாவூர் தலைக்கு மாமா தலை பிடிக்கும் சின்ன மாமா பிடிக்கும் சின்ன மாமா மாமாடாபரி என்னை நம்பின பேர்கள் நடுத்தருவில பேப்பரு.
அப்படியே என்ன உள்ளா
ஏய், ஆளை கூட்டு வர பத்தியா? அந்த ஆளுக்கு நீ தலை பிடிக்கணும்.
அதை
ஆட தலை பிடிக்க
நல்லா பிடிக்கும்.
ஆகுமா?
நாயே, தலை பிடிச்ச பையா, தலையை பிடிக்கணுமா?
ஓ
புடி.
சரி சரி.
அப்படி தலையை மட்டும் பிடிக்கிற போது உனக்கு வேலை முடியாது. இன்னும் உனக்கு வேலை இருக்குது.
அப்படின்னா
என்ன தெரியுமா? அந்த வரக்கூடிய ஆளு பருத்தி எஞ்சிட்டு போயிடுவார் இல்லையா?
ஆமா,
எனக்கு உடம்பெல்லாம் டயர்டா அசதியா இருக்கும்.
வரவும் காஞ்சி போய் வந்தா என்ன பண்ண முடியும்?
அதனால அம்மாவுக்கு நீ ஹீட்ரு போட்டு சுடுதண்ணி போட்டு, ஹீட்ரு சுடுதண்ணி போட்டு
என்ன போட்டு சீட்டுரா? ஒன்று தெரியும் சீட்டு.
அங்க வந்து என்ன தெரியுமா பண்ணணும்? பாத்ரூம் உள்ளார போயிடுவேன் நானு. அங்க வந்து மஞ்சள் இலைக்கும் மாமா மாறு பூசு மாமா மாறு பூசு மாமா. எனக்கு மஞ்சள் அரைச்சி என் உடம்பு பூரா பூசி விடணும்.
நானே பூசணுமா?
நீங்க தான்.
புடவையில அவுத்து போட்டுறியா?
புடவை எல்லாத்தையும் அவுத்து போட்டுருவேன்.
ஜாக்கெட்டு?
எல்லாத்தையும்.
இந்த உருளைக்கிழங்கு?
சீ, எல்லாத்தையும் தான் சொல்றேன்.
ஆ சரி, எல்லாம் செய்யற.
ஆ.
என்ன கோவிச்சுக்க மாட்டியா?
சொல்லுங்க.
சம்பளம் கொடுக்குற.
ஆமா.
சாப்பாடு போடுற.
ஆ.
கோட் வாங்கி தர.
ஆ.
நான் தனியாளு.
ஆ.
என் குடும்பம் எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
மரியாதை இருக்குது.
ஏய், மோலாத்துல இருக்குது, தொல்லக்காத பையா.
மணியாங்கப்போ.
ஆ, நீ சொன்னா சரியா இருக்கும்.
மோலாத்துல இருக்குது.
அதனால எனக்கு ஒன்றும் இல்லையா?
ஆ. எனக்கு ஒன்றும் புரியலையே நீங்க சொல்றது.
எம்மா,
என்ன புரியல?
ஓ.
அவன் என்ன சொல்றான்னா, 50,000 பணம் கொடுக்குற, திங்கிறதுக்கு சாப்பாடு கொடுக்குற, படுக்கிறதுக்கு இடம் கொடுக்குற, போட்டுக்கிறதுக்கு துணி கொடுக்குற, ஏன் ஒரு நாள் என் கூட படுக்க மாட்டியான்னு கேக்குறான்.
ஆ. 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 ஆ.
பட்டு பிடிச்சிட்டு பாரு அந்த விஷயத்தை.
ஆ.
அப்புறம் யாரும் சொல்ற செய்தி.
அவன் என்ன
சரி, அப்போ நான் வந்து உங்க கூட படுக்கணுமா?
ஆமா,
எல்லாமே பண்றேன். சாப்பாடு போறேன், துணி வாங்கி கொடுக்குறேன், பேட்டா காசு கொடுக்குறேன், சம்பளம் கொடுக்குறேன்.
அதெல்லாம் சரிப்பேன்.
இங்க தொட்டு கும்பிடுவேன்.
பட்டியல் கொஞ்ச நேரம் ஏஞ்சிடும்.
அவன் கிட்ட வந்த உடனே உன் ஞாபகம் வந்து எனக்கு.
தாத்தா, இவர் வந்து என் கூட படுக்கணுமா? அப்படி என் கூட படுக்கணும்னா உனக்கு எவ்வளவு சம்பளம்?
50,000.
50,000த்துல 45,000 எனக்கு, 5,000 எனக்கு.
மாரியாத்தா சாச்சா நீ சம்பளம்
ஒரு நாளைக்கா?
ஆ.
உன்கிட்ட வேலைக்கு வைய இந்த சம்பளத்தை வச்சு 50,000.
ஆ. ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு மணி நேரத்துக்கு 45,000.
சரி, ஒரு மணி நேரத்துக்கா?
ஒரு மணி நேரத்துல அந்த ஆட்டோ
கையெடுக்கிற.
ஒன்றும் இல்லை.
அப்படி இந்த வேலை இருக்கும் பொழுது இந்த வேலை நீ மட்டும் செஞ்சனா இந்த வேலைக்கு நீ நான் நீ நானும் போட்டி போடுறாங்க நிறைய பேர்.
இந்த வேலைக்கு வரதுடா.
இந்த வேலைக்கு எவ்வளவு பேர் போட்டி போட்டி போடுறாங்க.
ஏய், இப்ப நீ போறியா இல்ல நான் போட்டாடா 50,000 சம்பளம். என்ன சொல்ற பட்டுன்னு?
அது ஏற்கனவே சொல்லிட்டு 50,000 அப்படின்னு.
ஆ, நீ போறியா?
நான் போகிறேன், நான் போகிறேன், போ. கவர்மெண்ட் ஒரு வசதியே இல்லை.
அப்படி இந்த வேலைக்கு நீ வந்தா நாளைக்கு இந்த பரமேஸ்வரி மங்கலத்துக்கு நீ போனா இந்த ஊருக்காரங்க உன்னை பெருமையா பேசுவாங்க.
ஆமா,
என்ன தெரியுமா? கும்பகோணத்து மாமா கூட்டி கொடுத்த பெரிய மாமா, கும்பகோணத்து மாமா கூட்டி கொடுத்த பெரிய மாமா, மாமா டாபரி என்னை நம்பின பேர்கள் எல்லாம் நடுத்தருவில பேப்பரு பேப்பரு பேப்பரு.
என்ன மைலேஜ் 50,000 ரூபா இல்லையா? போ.
ஆனாலும் இந்த வேலையெல்லாம் அழகு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சம்பாதிக்க முடியும்.
ஆமா.
ஆனா வயசான காலத்துல இந்த ஆம்பளை நம்மளை தேடி வருவானா?
ஆஹா.
வரமாட்டான். ஆனா இந்த பொறுப்பு என்கிட்ட யாத்திரமா கொடுத்தது எங்க பாட்டி இருக்காங்களே குப்புதாசி.
யாரு? ஆஹா.
குப்புதாசியில இருந்து எங்க அம்மா சுப்புதாசி கிட்ட வந்தது.
உங்க அம்மாட்ட?
ஆமா, சுப்புதாசி கிட்ட இருந்து என்கிட்ட வந்தது.
ஆமா, கவர்மெண்ட். உங்ககிட்ட
இப்போ இந்த வேலை நான் தான் எடுத்து பொறுப்பா செய்யறேன்.
என்ன என்ன கஷ்டமா கவர்மெண்ட் உத்தியோகமாச்சு, அது தெரிய வேண்டியதுதான்.
ஆ, அதனால பரம்பரை பரம்பரையா விட்டு கொடுக்காத நாங்க அந்த வேலை நாங்க அந்த செஞ்சுட்டு வரோம்.
ஆ
அப்படி இருந்தாலும் டேய், இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு? இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
ஆமா,
ஆனால் பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சிருக்கிறேன். அப்ப அம்மா நானு
புட்டியா புட்டியா?
பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சிருக்கிறேன். ஏன்னா அழகு இருக்கிற வரைக்கும்.